ஹலோ வெஸ், மும்பை சிட்டில ஒரு 10 வயது சிறுமி ஆரஞ்சு பழங்களை வித்துட்டு வரா. அவரோட சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு. அந்த சிறுமி ஆரஞ்சு பழங்களை ஒவ்வொரு வீடா போயிட்டு வித்துட்டு வரா. அதுக்கு முக்கிய காரணம்னா தனது அம்மா காச நோயால பாதிக்கப்பட்டிருக்கா. அவருடைய அம்மாவுக்கு மருத்துவ செலவுக்கு பணம் இல்ல, மருந்து வாங்க பணம் இல்ல. இப்ப எப்படியாவது இந்த பழங்களை வித்தா அம்மாவுடைய மருந்து செலவுக்கு ஆகும் அப்படின்னு அவ நினைச்சிட்டு வித்துட்டு வரா. ஆனா அவருடைய வாழ்க்கையே தலைக்கீழா மாறுன்றது அவளுக்கு தெரியாது. மும்பை நகரம் சுட்டெரிக்கும் வெயில்ல அந்த சிறுமி கூடையில ஆரஞ்சு பழங்களை சுமந்துட்டு அங்க வரா. ஆனா நிறைய பேரு வித்துட்டு வர அந்த பழங்களை புறக்கணிக்கிறாங்க, வேண்டாம்னு சொல்றாங்க. இப்ப எப்படியாவது தனது அம்மாவுடைய மருந்துக்கு இந்த பழங்களை வித்துட்டா மருந்து செலவுக்கு ஆகுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீடு வீடா விற்க போறா. அந்த சிறுமி நடந்து வரும்போது வயிறு ரொம்ப பசிக்குது, வயிறு வலிக்குது. ஏன்னா சாப்பிடாம வெறும் வயிறா இருக்குது. ஆனாலும் தளராம ஒரு நம்பிக்கையோட அந்த சிறுமி நடந்து வரா. தனது அம்மாவுக்கு மருந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்பிக்கையோட நடந்து வரா. இப்ப பல வீடுகளை வித்துட்டு ஒரு பெரிய ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வில்லா இருக்கு. அந்த வீட்டுக்கு போய் நிக்கிறா. அந்த வீட்டுல யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. இப்பதான் அவ ஒரு நம்பிக்கையோட பெல் அடிக்கிறா. இப்ப அங்க ஒரு மனிதர் வராரு. என்னம்மா யாருமா நீ அப்படின்னு கேக்குறாரு. இது போல ஆரஞ்சு பழம் வாங்கிக்கிங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்பதான் எவ்வளவுமா பழம்னு சொல்றாங்க. ஒரு கிலோ 50 ரூபா, 5 கிலோ 200 ரூபாய் அப்படின்னு அந்த பெண் சொல்றா. அந்த பெண்ணோட பேரு அஞ்சலி. அஞ்சலி சொல்றா. இப்ப சரி ஒரு நிமிஷம் இங்கே இருப்புன்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. இப்பதான் அவன் நினைக்கிறா, இந்த பழம் எல்லா பழமும் வித்துட்டா நம்ம அம்மாவுக்கு மருந்து வாங்குறதுக்கு இன்னைக்கு போதும், எல்லா பழமும் வித்துடணும் அப்படின்னு அவ யோசிக்கிறா. இந்த இடத்துல உள்ளார இருந்து உயரமான ஒரு மனிதர் வெளியே வராரு. பாக்கிறதுக்கு அழகாவும் இருக்காரு. இப்ப அந்த மனிதர் நேரா அஞ்சலியிடம் வந்துட்டு அஞ்சலி பாக்குறாரு. அஞ்சலி ஸ்கூல் யூனிஃபார்ம்ல இருக்கா. அதை பார்த்து ஒரு நிமிஷம் ஆச்சரியப்படுறாரு. அஞ்சலியிடம் வந்து பழம் எவ்வளவுமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஒரு கிலோ 50 ரூபா அப்படின்னு அவர் சொல்றா. சரி எல்லா பழத்தையும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அஞ்சலி ரொம்ப மகிழ்ச்சி ஆகுறா. ஏன்னா 2 நாளைக்கு விற்கிற பழம் ஒரே நாளைக்கு விற்கப்படுத, அம்மாவுக்கு மருந்து வாங்கிடலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இந்த இடத்துல தான் அவர் பணத்தை எடுக்கிறதுக்காக பையில கையை விடுறாரு. ஆனா அதே இடத்துல அந்த சிறுமியோட முகத்தை பாக்குறாரு. அந்த சிறுமியோட முகம் ரொம்ப வாடி இருக்கு. இந்த இடத்துல தான் அந்த சிறுமியை பார்த்து நீ எப்ப சாப்பிட்ட அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்ப அஞ்சலி தலையை குனிஞ்சுக்கிறா. இந்த இடத்துல தான் அவர் புரிஞ்சுக்கிறாரு. சரி வாமா வீட்டுக்கு உணவு தர அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்பதான் எந்த ஒரு அந்நியர் வீட்டுக்கும் எங்க அம்மா போகக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க அப்படின்னும் அஞ்சலி சொல்றா. ஆனா அவரை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவரா இருக்காரு, எந்த ஒரு தீங்கும் செய்ய மாட்டாரு அப்படின்னு அவளுக்கு புரியுது. இருந்தாலும் அங்க நிறைய ஆட்கள் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் பாக்குறா. அவரும் பயப்படாதமா உள்ளவா அப்படின்னு அவர் சொல்றாரு. அஞ்சலி அந்த வில்லாவோட நுழையிறா. போய் பார்த்தா பயங்கரமா இருக்குது. பெரிய பெரிய சரவிளக்குகளும் அதே ஒரு பளிங்கற்களும் நிறைஞ்சிருக்கு. பெரிய பெரிய சோபாலாம் போட்டு ஆடம்பரமா இருக்கு அந்த மாளிகை. அதை பார்த்து ஆச்சரியப்படுறா. எல்லா இடங்கள்லயும் திரும்பி பாக்குறா. அந்த மனிதர் உள்ள போறாரு. அவரு பேரு அர்ஜுன். இப்பதான் அவ ஒரு சோபால வந்து அமர்ந்திருக்கா. எல்லா இடத்தையும் அப்படி சுத்தி பார்த்துட்டு இருக்கா. இப்ப அவளுக்கு ஒரு அதிர்ச்சி. ஏன்னா அங்க முன்னாடி பழைய போட்டோ ஒண்ணு வச்சிருக்காரு. இப்ப அந்த போட்டோ பாக்குறா. அந்த போட்டோ அடிக்கடி 1000 முறை பார்த்த முகமா அவளுக்கு தோணுது. இப்பதான் வேகமா எழுந்திரிச்சு போய் அந்த போட்டோ எடுத்து பாக்குறா. அது அவளுடைய அம்மா. ஒரு நிமிஷம் அந்து போறா. என்னுடைய அம்மா போட்டோ எப்படி இங்க வந்தது அப்படின்னு அவளோட அம்மா போட்டோவை கட்டி பிடிச்சிக்கிறா. இந்த இடத்துல தான் அர்ஜுன் அங்கேருந்து வெளில வர்றாரு. என்னம்மா ஏமா ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்பதான் கையில போட்டோ வச்சிருக்கிறத பாக்குறாரு. என்னோட அம்மா போட்டோ உங்க வீட்டுல எப்படி வந்தது அப்படின்னு அவ கேக்குறா. இப்ப அர்ஜுன் ஒரு நிமிஷம் அழுந்து போறாரு. உனது அம்மாவா, யாருமா நீ அப்படின்னு அர்ஜுன் கேக்குறாரு. இப்பதான் எனது அம்மா சினேகா அப்படின்னா நோய்வாய்ப்பட்டு வீட்டுல இருந்திருக்கா, காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கா, சினேகா மகள் அப்படின்னு அவ சொல்றா. அதை கேட்டு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுறாரு. 10 வருஷம் தொலைச்சதை மறுபடியும் கிடைச்சதை நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி ஆகுறாரு. இந்த இடத்துல தான் சினேகாவோட பொண்ணு அப்படின்னு அவ கேக்குறாரு. இப்ப கட்டி பிடிச்சிட்டு அவர் அழுகுறாரு. நீங்க யாரு அப்படின்னு அவ கேக்குறா. நான் அவனுடைய அப்பா அம்மா அப்படின்னு அவர் சொல்றாரு. 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய காதல் வாழ்க்கை தொடங்குச்சு. என்னுடைய நிறுவனத்துல உனது அம்மா வேலை செஞ்சா. அப்பதான் எங்க ரெண்டு பேத்துக்கும் காதல் ஏற்பட்டது. ஆனா இது எங்க அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இப்ப நான் பிடிவாதமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு போன ஒரு 2-3 நாள் நல்லா போயிட்டு இருந்தது. 3வது நாள் எனது அப்பா கோமா வந்து எனது வைர மோதிரத்தை காணோம், யார் எடுத்தது அப்படின்னு கோவமா கத்தினாரு. இதுக்கு இந்த பொண்ணு தான் காரணம், இந்த பொண்ணு தான் இப்ப வந்திருக்கு, வேற யாரும் நம்ம வீட்டுல திருடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு எனது அப்பா சொன்னாரு. இதை கேட்டு நான் அந்த நேரத்துல உண்மையை உணர்ந்தேன். நான் அந்த நேரத்துல கோழையாயிட்டேன். ஏன்னா அம்மா திருடம்ன்றானே எனக்கு தெரியும். ஆனாலும் எனது அப்பா முன்னாடி எனக்கு இது சொல்றதுக்கு தைரியம் வரல. அதனால நான் ரொம்ப அமைதியாயிட்டேன். இந்த இடத்துல தான் சினேகா வந்து என்னிடம் கேட்கிறா, அர்ஜுன் நீ என்ன அப்படி நினைக்கிறியா அப்படின்னு அவ கேட்டா. ஆனா நான் எதுவுமே சொல்ல முடியாத ஒரு ஊமை போல நின்னேன். உடனடியா அவ அப்பவே வெளியாயிட்டா. அதுக்கு பிறகு நான் எவ்வளவு நாள் பல ஊர்கள்லயும் பல சாலைகள்லயும் கோயில்கள்லயும் எல்லா இடங்கள்லயும் சினேகா தேடி அலைஞ்சேன். ஆனா எங்க தேடியும் கிடைக்கல. அதிலிருந்து அமைதியாயிட்டேன். எனது வாழ்க்கையில எல்லாத்தையும் தொலைச்ச மாதிரி நான் ஆயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு ஒரு நிமிஷம் அவளும் கண்கலங்குறா. இப்பதான் அவ கையில உள்ள அந்த பணத்தை எடுத்து அர்ஜுனா கொடுக்குறா. இது என்னுடைய அம்மாவுக்கு மருத்துவ செலவுக்காக நான் வச்சிருக்கேன் அப்படின்னும், நீ எனது அம்மாவுக்கு மருந்து வாங்கி கொடுப்பியா அப்படின்னும் அவ கேட்கிறா. மேலும் எனது அம்மா நோயால பாதிக்கப்பட்டு இருமிக்கிட்டே இருந்திருக்கா. இருமல் ஜுரம் அப்படின்னு தொடர்ந்து படுத்துட்டே இருந்திருக்கா. நீ அம்மாவை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போவியா அப்படின்னு அவ கேட்கிறா. இப்ப அர்ஜுனும் உடனடியா அஞ்சலியை கட்டிப்பிடிச்சுக்கிறாரு. உனது அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன், நாளைக்கே மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனடியா புறப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு விலையந்த ஒரு கார்ல உட்காந்துட்டு அஞ்சலி வீட்டுக்கு போறாங்க. ஏழைகள் வாழ்ற குடியிருப்பு. அந்த குடியிருப்புல அவன் நுழையிறான். இப்ப அந்த சந்தூர்ற வீடு இருக்கு. சினேகா படுத்த படுக்கையில அப்படியே படுத்திருக்கா. இப்பதான் டக்கு டக்குன்னு சத்தம் கேக்குது. சினேகா, அஞ்சலி எங்க இவ்வளவு நேரம் போன, எங்க இருந்த, பழங்கள்லாம் வித்துட்டியா அப்படின்னும் அஞ்சலி கேட்கிறா. அஞ்சலியும் வந்து சினேகாவோட கையை பிடிக்கிறா. அம்மா ஒரு நிமிஷம் பாருங்க அப்படின்னு சொல்றா. அடுத்த நிமிஷம் அங்க அர்ஜுன் வந்து நிக்கிறாரு. அர்ஜுனை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறா. ஒரு நிமிஷம் அதிர்ச்சியா வரா. இப்ப அர்ஜுனும் கண் கலங்குறாரு. இந்த இடத்துல தான் இங்க ஏன் வந்தீங்க அப்படின்னு சினேகா கேட்கிறா. இப்பதான் அர்ஜுன் சொல்றாரு, அஞ்சலி என்னை மன்னிச்சிரு, நான் 10 வருஷமா நான் தொலைச்சது காதல் மட்டும் இல்ல, எனது அன்பான மனைவியும் கூட. எனது மனைவியை தொலைச்சிட்டு நான் 10 வருஷமா தேடிட்டு இருந்தேன். எல்லா இடங்களையும் தேடினேன், உன்னை கண்டே பிடிக்க முடியல. ஆனாலும் நான் அந்த வருத்தத்தில் தான் இன்னை வரலையும் வந்திருக்கிறேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவ எதுவுமே சொல்லாம அமைதியா வரா. உடனடியா சினேகாவை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அவருடைய வீட்டையே ஒரு பெரிய ஒரு மருத்துவமனையா மாத்துறாரு. டாக்டர் வர சொல்லி நர்ஸுங்கெல்லாம் அங்கேயே சிகிச்சை அளிக்கிறாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா சினேகா கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய உடல் தேறி வருது. அவருடைய உடல் நலமாயி நல்லபடியா வந்து மாறுறா.
இப்பதான் நீ என்ன நடந்தது அப்படின்னு ஸ்னேகா கேட்கிறா. அப்பதான் அர்ஜுன் சொல்றாரு, நமது மகள் அஞ்சலி வீட்டுக்கு வந்தா. அப்பதான் உனது படத்தை 10 வருஷமா எடுக்கவே இல்லை, அதே இடத்துல தான் இருந்தது. அஞ்சலி அதை பார்த்துட்டு எனது அம்மா படம் எப்படி இங்க வந்ததுன்னு அவ கேட்டா. அதுக்கு பிறகுதான் எல்லாமே நான் உணர்ந்தேன் அப்படின்னும், என்னை மன்னிச்சிரு அஞ்சலி, உன்னை இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்து நான் மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கேட்கிறாரு. ஸ்னேகாவும் எதுவுமே பேசாம அன்பால் அணைச்சிக்கிறா. அவங்க எல்லாருமே இப்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றாங்க. ஓகே, நம்மள இந்த வீடியோ பிடிச்சிங்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.